வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் Kilinochchi a9 வீதியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு பொங்கல், இன்றைக்கு ஒரு பெரிய கோர விபத்து ஒன்று நடந்திருக்குது. ஸோ அதை தான் கிட்ட எடுத்து பார்க்க போகிறோம்.
அது வந்து
இப்போ நாங்கள் ஏ நைனில் நிற்கிறோம். ஏ நைனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கந்தசாமி கோயில் தாண்டி வர நாலாம் வாய்க்கால் போகிற ரோடுக்கு வர அந்த சந்தியில் ஏ இது பரந்தன் பறை ஆ இது பறவை பாஞ்சான் ரோடு என்ன, பரந்தன்லேருந்து Kilinochchi க்கு வரும்போது கந்தசுவாமி கோவில் இருக்குது.
பறவை பறவை பாஞ்சான் ரோடு.
கந்தசாமி கோயில் தாண்டி வர முதலாவது ஒரு ஒழுங்கை வரும். ஸோ அந்த ஒழுங்கைக்கு நேராக முன்னுக்கு ஒரு சந்தி இருக்குது. அந்த சந்தியில் தான் இந்த விபத்து நடக்குது இருக்குது. ஸோ விபத்து எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன்லேருந்து இந்த பாருங்கள், இதில் காட்டப்படுற இந்த bike இருக்குது இல்லை, ஓகே, இந்த பைக்கில் ஒரு தம்பி ஒருத்தர் வேகமாக வந்திருக்கிறார் Kilinochchi பக்கம். அதே நேரத்தில் அந்த சந்திரியில் எதிர்பக்கமாக இருந்த, அதாவது Kilinochchi லேருந்து பரந்தன் பக்கம் போகிறதுக்கு ஒரு அண்ணா டவுன் பைக்குன்ற நினைக்கிறேன். ஸோ அந்த பைக்கில் அவர் இப்போ வேகமாக போயிருக்கிறார். ஸோ ரெண்டு பேர் போன இடத்துல பரந்தன் பக்கம் போனவர் அந்த சந்தியில் திரும்பி திரும்பும் போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்குது. விபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவருமே அந்த இடத்துல பலத்த காயங்களுக்கு உள்ளாகிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இன்னொரு சம்பவம் நடந்தது. ஸோ அது தொடர்பான தெளிவான விளக்கம் தெரியாது. அடிப்பட்ட உடனே அந்த பரந்தன்லேருந்து வந்த தம்பியை அதுக்கு பின்னால் வந்த ஒரு பைக்கில் இருந்து வந்தவர் உடனே அவரை அடிச்சிருக்கிறார் என்று அதுக்குள்ளே கதைச்சாங்க, சொன்னாங்க. இந்த அதை நேரடியாக பார்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே இரு இருவரையுமே Kilinochchi வைத்தியசாலைக்கு ஏற்றிட்டாங்க. இதுதான் அடிப்பட்ட bike கொண்டு மற்ற bike அதில் கிடக்குது. நீண்ட நேரம் நினைக்கிறேன் ஒரு பத்து நிமிஷமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து பார்க்கவும் போகவும் இருந்தாங்க. ஆனால் police யாரும் வர இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து உடனே எல்லாரும் கலைஞ்சு போயிட்டாங்க. பைக்குகள் ரெண்டும் ஓரமாக எடுத்து விடப்பட்டு இருக்குது. இந்த விஷயம் போலீஸுக்கு போகுமா அப்படின்னு இனிதான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றும்படி அந்த அடிப்பட்ட ரெண்டு பேருடைய உறவினர்களும் அந்த இடத்துக்கு உடனே வந்து தொடர்பாக பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. முருகண்டிக்கும் பரந்தனுக்கு இடையில் a9 வீதியில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவது ஒரு வாடிக்கையாக போயிடுச்சு. ஸோ உரிய அதிகாரிகள் இதை கவனத்திற்கொண்டு இந்த விபத்துக்களை தடுக்கும் வகையில் சில சட்டத்திட்டங்களை கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். ஆனால் ஆம்புலன்ஸு கால் பண்ணது பரவாயில்ல, ஆனால் பக்கத்தில் இருக்க ஆட்டோவில் அனுப்பி விடலாமே ஆக்களை. ரெண்டு பேர் சேஃப் தான். ஆனால் முதலாவது கொண்டு போனவர் கொஞ்சம் க கை கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு போல என்ன. ஆனால் யார் இவர் அடித்தது? அவரோட எங்கே நிற்கிறாரா போயிட்டாரா? ஏன் அடித்தார்? அப்படி accident பட்டவர் அடிக்கலாமோ? ஆனால் நல்ல காயம் அங்கே பாருங்கள், ரத்தம் அப்படி வருது. அண்ணா நீங்கள் ஆட்டோவில் போங்கன்னு நாங்கள் என்ன பைக்கை பொறுப்பெடுத்து ஓகே police வந்தால் போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம், அல்லது உங்களோட சொந்தக்காரங்க யார் வந்தால் அவங்கள்ட்ட கொடுக்குறோம்னு நீங்கள் ஆட்டோவில் போங்கன்னு யோசிக்காதீங்க. இப்படி காயத்தோட ரத்தம்படியே நிற்க இயலாது. அங்கே பாருங்கள், ஐயோ கடவுளே.
Police வாரதுக்கு முதலே விழுந்த பைக்கெல்லாம் எடுத்து ஒரு ஓரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ police வந்தால் இது சரியான முறையில் கேஸ் எடுக்கப்படுமானு ஒரு ஒரு சந்தேகம்தான். விபத்து நடந்தது தொடர்பாக இன்னும் விளக்கமில்லாதவர்கள் இந்த இப்போ ஒரு வேற ஒரு முறையில் சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஓகே, இந்த விபத்து எப்படி நடந்ததுங்கிறத நான் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லி காட்டுறேன் பாருங்க. என்னென்னா இது வந்து இப்போ நான் மஞ்சள் நிறத்தில் காட்டுறது இது வந்து யாழ்ப்பாணம் போகிற பாதை. ஓகே, இப்போ இந்த விபத்து எப்படி நடந்ததுங்கிறத நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இதில் என்னென்னா Kilinochchi police ஸ்டேஷன்லேருந்து யாழ்ப்பாணம் போகிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்குது. இதான் நாலாம் வாய்க்கால் சந்தி, பறை பாஞ்சான் போகிற ரோடு சந்தி. இதில் போன ஒருத்தர் ஒரு பைக்காரர் அப்படியே திரும்பினார். சரி, இவர் இப்படி திரும்பி வர பரந்தன்லேருந்து Kilinochchi நோக்கி வந்த ஒரு இன்னொரு பைக்காரர் கொஞ்சம் வேகமாக தான் வந்தார். வந்த இடத்துல இவர் நேராக போக வேண்டியவர். ஸோ இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்தது. ஓகே, இந்த இடத்துல தான் அந்த accident நடந்தது.